Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ காலையிலே பார்த்தீங்கன்னா காய்கறி காலி ஆகிடுச்சு. காலையில் இல்லை, ஒரு ரெண்டு நாளாக காலியாக தான் இருக்குது. நான் வந்து ஏதோ ஒரு ரைஸ் செஞ்சு அப்படியே சமாளிச்சுட்டு இருந்தேன். பசங்களுக்கு வந்து முட்டை சாதம் அப்புறம் லெமன் சாதம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸும் இருந்துச்சு, முட்டை சாதமும் அதிலே இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா ஒரு ஆம்லெட் போட்டு சமாளிச்சிட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் சமாளிக்க முடியல. காய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டேன். அதில் வந்து நான் பர்டிகுலராக வந்து மாங்காய் கண்டிப்பாக வேணும்னு சொல்லி அனுப்பிச்சேன். ஆனால் அதை மட்டும் வாங்காம மற்ற காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரு. சரி, வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போடலாம்னு சொல்லிட்டு ஃபில்டரை மட்டும் இப்போ ரெடி பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த காயெல்லாம் கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் ஃப்ரீயாக உட்காந்து நம்ம காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபில்டரை மட்டும் போட்டு வச்சுறது. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர் போடுறது இப்போ டயட்டில் இருக்கிறதால பார்த்தீங்கன்னா டயட் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன் நான். அதனால் பார்த்தீங்கன்னா காலையில் கொஞ்சமாக காஃபி, அப்படி இல்லை சப்போஸ் குடிக்கணும் போல் இருக்குன்னா ஈவினிங்காக கொஞ்சமாக டீ. நான் நார்மலாகவே கொஞ்சமாக தான் குடிப்பேன். அது வந்து ரொம்ப ரேர் ஆகிடுச்சு இப்போ. முதல்ல நாங்கள் எப்படி இருந்தோமோ அதே போல் தான். வெளியே போனால் வந்துட்டு அது வேறு, ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எப்பயாவது போர் அடிச்சா தான் குடிக்கிறது. அந்த மாதிரி தான் இப்போ வந்து ஃபாலோ பண்ணுறது. ஸோ இந்த காய்கறி வரைக்கும், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வாங்கிட்டு வந்த காய்கறி வரைக்கும் பார்த்தீங்கனாலே ஐநூறுரூவாய்க்கு மேலே போயிடுச்சு, எழுநூறுவாய்க்கிட்ட வந்துருச்சு அப்படின்னு சொன்னார். ஸோ என்னென்ன காய் வாங்கிட்டு வந்திருக்காருன்னு நான் சொன்ன காயை தவிர மீதி எல்லாமே வாங்கிட்டு வந்து, நான் சொன்னது வந்துட்டு வெண்டைக்காய், முருங்கைக்காய், புதினா கண்டிப்பாக வேணும்னு சொன்னேன், தக்காளி, வெங்காயம், இதுதான் நான் சொன்ன ஐட்டம். ஆனால் அவர் எக்ஸ்ட்ரா மஷ்ரூம் சொன்னேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா அவர் வாங்கிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா கோவக்காய், கொத்தவரங்காய், அது பேர் என்னது புடலங்காய், அதுக்கப்புறம் வந்துட்டு வேறு ஏதோ ஒரு காய் கூட வாங்கிட்டு வந்தார். எப்பயுமே வந்துட்டு மஞ்சள் பூசணி வாங்கிட்டு வந்துடுவார். நான் இந்த வாட்டி சொல்லி அனுப்பிச்சிட்டேன், மஞ்சள் பூசணி கண்டிப்பாக வேணாம், ஏன்னா மஞ்சள் பூசணி வந்துட்டு இருக்குது வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் பூசணி வேணாம்னு சொல்லிட்டேன். அதனால் அதை தவிர மற்ற காய் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாரு. வெங்காயம், தக்காளி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டார். உருளைக்கிழங்கு எக்ஸ்ட்ரா நான் சொல்லியிருந்தேன். ஏன் உருளைக்கிழங்கு இருந்தால் யாரும் ஏதாவது ஒரு டிஷ்ஷு செஞ்சுக்கிட்டே இருப்பான், அதனால் உருளைக்கிழங்கு சொல்லியாச்சு. ஸோ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் ஆர்கனைஸ்க்கு வந்து ஒரு டப்பாலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி வாங்கலான்னு பார்க்குறேன். அதெல்லாம் நீ சரியாக யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க விட மாட்டேங்கிறாரு. அதனால் நமக்கு தெரிஞ்ச கவர் தான். ஸோ கவரில் எடுத்து எல்லாத்தையும் தனித்தனியாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு பச்சை மிளகாவை இது போல் எடுத்து காம்பிகள் எடுத்து வச்சுட்டு புதினா வந்துட்டு ரெண்டு கட்டு வாங்கிட்டு வந்துட்டாரு. ஸோ அடுத்த நாள் வந்து பிரிஞ்சு சாதம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வர சொன்னேன். ரெண்டு கட்டு வாங்கிட்டாரு. ஸோ புதினாலேயே பாதி தான் நான் போடுவேன், மீதி வந்துட்டு எடுத்து வச்சிருவேன். ஸோ இது ஏதாவது செய்யணுன்றதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஃபில்டரும் வந்துருச்சு. ஸோ காஃபி குடிச்சிடலாம்னு சொல்லிட்டு செம்ம ஸ்ட்ராங்காக. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்பவுமே அந்த கும்பகோணம் டிகிரி காஃபி அப்படி இல்லைன்னா வேற ஒரு காஃபி வாங்குவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து ப்ரூ அது வாங்கிட்டு வந்தாச்சு. அதாவது நான் வாங்கலை, அவங்கக்கிட்ட வந்து ஹோல்சேலாக சொல்லும் போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ப்ரூவோட ஃபில்டர் காஃபி இது போட்டுட்டாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது உண்மையிலேயே. ஏன் இதை ஒத்த நாளும் நான் ட்ரை பண்ணலை அப்படின்ற மாதிரி தான் எனக்கே தோணுச்சு. நல்லா அந்த குடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கசப்பு இருக்குது. அதே போல் ரெண்டு மூணு வாட்டி நான் ஃபில்டர் வந்து அதிலே ஊற்றுறேன். இப்போ கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஃபில்டர் போட்டுட்டேன்னா ரெண்டாவது வாட்டி சுடு தண்ணி போட்டு ஃபில்டர் போட்டாலுமே ஃபஸ்ட் டைம் எவ்வளோ திக்காக இருக்கோ அதே போல் தான் இந்த வாட்டி திக்காக இருக்குது. ஸோ அதில் எந்த சேஞ்சஸுமே இல்லை. ஸோ நல்லாயிருக்கு. ரேட் பற்றி தான் கொஞ்சம் மற்றதை விட இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஏன்னா பிராண்ட் அப்படின்றதால அது மட்டும் தோணுச்சு. மற்றபடி வந்து ப்ரூ நல்லாயிருக்கு. நீங்கள் வாங்குறீங்க இது வரைக்கும் இந்த கும்பகோணம் டிகிரி காஃபி இந்த மாதிரி தான் குடிப்பீங்க அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். அப்புறம் சூடாக அந்த காஃபியும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் பசங்க வந்ததுக்கப்புறம் என்ன டிஃபன் செய்யலாம், ஏன்னா டெய்லி தோசை அப்படியே இட்லி போயிட்டுருக்கு, ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு வந்து சூஸ் பண்ணுறது தான் பன்னீர் கிரேவி. உண்மையிலேயே சொல்கிறேன், நல்லா வருமோ வராதோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு மெயின் எனக்கு ஹெல்ப் பார்த்தீங்கன்னா யாதவ். ஏன்னா அவன் வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டான். எனக்கு அதனால் அதில் பெரிய டைம் எடுக்கல. அவன் ஃபுல்லாக சூப்பராக பிசைஞ்சு அவனே பிசைஞ்சு வச்சுட்டான். உப்பு எல்லாமே போட்டு கொடுத்துட்டேன். நானே பிசைகிறேன். தாத்தா இப்படி தான் பிசைவார், எங்கள் அப்பா பிசைகிறத சொல்கிறேன், எங்கள் அப்பா இப்படி தான் பிசைவார் அப்படின்னு சொல்லிட்டு அவனே பிசைஞ்சு தனியாக எனக்கு எடுத்து கொடுத்துட்டான். நான் இதுக்கு வந்துட்டு பன்னீர் கிரேவிக்கு சாரி மஷ்ரூம் கிரேவிக்கு என்ன செய்கிறேன் அப்படின்னா, எண்ணெயில் வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா இந்த மாதிரி வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இன்னுமே ஃப்ரை பண்ணணும். நான் வந்துட்டு ஸ்மெல் மாறிட போகுதுன்னு ஒரு பயத்தில் வந்துட்டு முக்கால்வாசி ஆனதுக்கப்புறம் நான் எடுத்துட்டேன். அதை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் முந்திரி இதில் வந்து ஒரு பத்துலேருந்து இருபது முந்திரி போட்டுக்கோங்க. உங்கள் உங்களுடைய டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி, முந்திரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படினாலும் ஓகே அப்படி போட்டுக்கோங்க. ஸோ அதையும் போட்டு நல்லா இதை வந்து மைய அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் வந்துட்டு ஸ்பைசஸ் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் ஏலக்காய் இதெல்லாமே போட்டுட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க, ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது நல்லா கொஞ்சம் அப்படியே கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அதில் வந்துட்டு இது வந்து நாங்கள் நாலு பேர் ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு மூணு பேர் சாப்பிடலாம். ஏழு பேருக்கான குவான்டிட்டி தான் நான் இங்கே சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் போட்டதுக்கப்புறம் மூணு தக்காளி, அதில் வந்து ஒரு பெரிய தக்காளி, ரெண்டு நார்மல் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி, அதையுமே நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அதையுமே பேஸ்ட் ஆக்கி அதையுமே சேர்த்துக்கோங்க. ஸோ இது நல்லாத்தையும் எல்லாத்தையும் நல்லா நீங்கள் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இதுக்கு வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்கணும் அவசியம் கிடையாது. நல்லா வந்து தண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வரணும் அப்படின்னு அவசியமே இல்லை. சேர்க்க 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 நீங்கள் அடுத்த ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ தக்காளியும் சேர்த்து நல்லா பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து ஸ்பைசஸ் தான். இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் விருப்பம் தான். நான் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து பெப்பர் தூள், இது இருந்துச்சு சிக்கன் மசாலா கொஞ்சம் இருந்துச்சு, அதுவும் சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து வேறு ஏதாவது அடிஷ்னலாக சேர்க்கலாம் அப்படின்னா அதெல்லாம் உங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா அது உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் டேஸ்ட் நீங்கள் போடுற வந்து மசாலாக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட் மாறும், அவ்வளோதான். பிரியாணி பவுடர் இருக்குன்னா அது கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் விருப்பம் தான். ஸோ அதையுமே போட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகா, இதில் வந்து நீங்கள் காரம் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இது வந்து பச்சை மிளகா கொஞ்சம் நல்ல காரம் கொடுக்கும். மற்ற வந்து அந்த ஸ்பைசஸும் சேர்ந்துச்சுன்னா ரொம்ப காரம் ஆகிடும். அதனால காரம் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மா பார்த்துக்கோங்க. ஸோ அதையுமே போட்டுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு தண்ணி, அதுக்கப்புறம் அதுலேயே நல்லா தண்ணியை ஊற்றி அந்த மிக்சிலேயே தண்ணியை ஊற்றி கலந்து நான் ஊற்றிட்டேன். இதில் வந்து தான் உங்களுடைய வந்து திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றிக்கிறீங்களோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து நைட்டு சாப்பிட்டுட்டு மீதி இருந்துச்சுன்னா காலைல தோசைக்கோ இல்லை சப்பாத்தி இருந்துச்சுன்னா சப்பாத்திக்கோ இதுக்கு தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் வந்துட்டு அதிகமாக அதிகமான கிரேவி செஞ்சுட்டேன், கம்மியாக கிடையாது, நிறையா நிறைய கிரேவி செஞ்சேன். ஸோ இதுலேயும் ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி இதில் எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து உப்பு பார்த்துக்கோங்க. நான் உப்பு வந்து இதில் எடுக்கவே இல்லை, வீடியோ எடுக்கல. அதனால் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு பார்த்துக்கோங்க. நீங்கள் மஷ்ரூம் போட்டுட்டு கூட உப்பு பார்த்துக்கலாம். நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். நான் முன்னாடியே வந்து கொஞ்சம் லைட்டாக போட்டுட்டேன். அந்த வெங்க தக்காளி வதங்கும் போதே அப்பயே போட்டுட்டேன், அதை வீடியோ எடுக்கல.
ஸோ இது போட்டதுக்கப்புறம் இதில் நீங்கள் என்ன செய்யணும்னா ஃப்ரெஷ் க்ரீம் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஆப்ஷனல் தான். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு கால் லிட்டர் பால் சேர்த்துக்கோங்க, அது கூட உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். என்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்துச்சு, அது எப்பயோ வாங்கினது, ஆனால் வந்து எதுக்குமே யூஸ் பண்ணவே இல்லை. அதனால அப்படியே இருந்ததால் அதில் கொஞ்சம் நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். ஸோ ஃப்ரெஷ் க்ரீமும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி கஸ்தூரி மேத்தி நீங்கள் சேர்க்குறது வந்துட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா அது வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஹோட்டல் ஃப்ளேவர் கொடுக்கும், ஒரு ரிச் ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு மஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணி நான் வந்துட்டு ரொம்ப பெரிய பீஸாக போடாமல் ரொம்ப சின்ன பீஸாகவும் போடாமல் ஒரு மீடியம் சைஸில் அதையுமே போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இதில் உப்பையும் பார்த்து ஃபுல்லாக முடிச்சுட்டு நல்லா மூடி வச்சாச்சு. மஷ்ரூம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தண்ணி வேறு விடும். ஸோ அதனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. இதில் தான் இப்போ கஸ்தூரி மெத்திரி போ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இது வந்துட்டு இருக்குன்னா போட்டுக்கோங்க, இதுக்காக வாங்கணும் அவசியம் இல்லை. இப்போ எல்லார் வீட்லேயும் மோஸ்ட்லி கஸ்தூரி மெத்திலாம் வச்சுருக்காங்க. இது வந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் தனி டேஸ்ட் கொடுக்கும், உங்களுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் கிடைக்கும். பாருங்கள் எனக்கு எவ்வளோ திக்னஸ் வந்துச்சு, நான் எவ்வளோ போட்டேன் பாருங்கள், இவ்வளோ திக்னஸ் வந்து. இதுவே வந்து நான் நைட்டு சாப்பிட்டுட்டு காலையிலையும் சாப்பிட்டோம், அந்த அளவுக்கு பத்துச்சு. நல்லாவும் இருந்துச்சு, டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. இதுக்கு வந்து சப்பாத்தியை விட நான் செஞ்சிருந்தோன்னா இன்னும் செம்மையாக இருந்திருக்கும். நாங்கள் சப்பாத்தி தான் செஞ்சோம், அந்த செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து கார் ரொம்ப நாள் ஆச்சு க்ளீன் பண்ணி, சரி காரை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் ஃபுல்லாகவே வந்து அவர் க்ளீன் பண்ணிட்டு இருந்தார். நடுவில் நான் என்னையும் ஒரு ஹெல்ப்புக்கு கூப்பிட்டாரு. நானும் போயிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் ஹெல்ப் பண்ணிட்டேன். ஸோ இந்த பக்கம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எலியோட வேலை தான். எங்கள் வீட்டில் இந்த எலி பண்ணுற வேலை இருக்குது பாருங்க. ஒரு ஒரு அஞ்சாறு நாள் கார் எடுக்கலை, பத்து நாள் கிட்டே இருக்கும் கார் எடுக்கலை. காருக்குள்ளே போனால் அந்த எலியோட ஸ்மெல்லு கொமட்டிட்டு வாந்தி வர மாதிரி ஆயிடுச்சு. சரி அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு டீப் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கார் வாஷும் கார் பாலிஷ் போடுவோம். இது வந்து ஒரு லிக்விட் வாங்கி வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். இது வந்து ஃபுல்லாகவே நம்ம உள்ளே வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா பளபளன்னு இருக்கும். எங்களுக்கு கார் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதனால் நாங்களும் உள்ளே புதுசுன்னு சொல்லணும்ல, அதுக்காக வந்து நாங்கள் உள்ளே வந்து பாலிஷ் போட்டு சூப்பராக எடுத்து வச்சுட்டோம். ஸோ இந்த டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ஃபுல் அண்ட் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வேலைன்னு சொல்லி அப்படியே போயிடுச்சு. இதில் வந்து என்ன ஆச்சுன்னா எங்களுக்கு இந்த மழை டைம் நாங்கள் கார் எடுத்துகிட்டு போகிறோன்னா ஒரு ரெண்டு விஷயம் வந்து ஃபே ஃபேஸ் ஃபேஸ் பண்ணுவோம். ஒன்று வந்துட்டு இந்த சைடில் வந்து மிரர் வந்து தண்ணி வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ வந்துட்டு ஃபுல்லாக டோரை இறக்கிட்டு அந்த மிரரை துடைப்போம். ஸோ அதுக்காக இந்த இடத்துல வந்துட்டு நம்ம ஒரு வியூக்காக வைக்கிறோம் அப்படின்னா ரெயின் வியூக்காக ஒன்று ஒரு ஷீட் மாதிரி இருக்குது, அது நம்ம பே ப்ளேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து அதில் படாது. ஸோ அதனால் வந்துட்டு ப்ராப்ளம் கிடையாது. இதில் இதுக்குமே ஒரு மிரர் இருக்குது, அந்த கண்ணாடிக்குமே ஒரு மிரர் இருக்குது. சரி கண்ணாடிக்குமே வந்து ஒட்டுற மாதிரி ஒன்று இருக்குது, அது நாங்கள் வாங்கியிருக்கோம்னு அது ஒட்டலை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து குட்டியாக ஒரு மிரர் வச்சுருந்தோம். இது வந்துட்டு பாருங்க, இது வந்துட்டு சைடில் அந்த காரு பின்னாடி டயர் வரைக்கும் ஓட்டுறவங்க வந்து பார்க்கலாம். அந்த டிரைவர் சீட்டில் உட்காந்துருக்கவங்களுக்கு ஃபுல்லாக வியூ ஆகும். பின்னாடி என்ன கார் வருது அப்படின்றது இதை விட அது இன்னும் கொஞ்சம் துல்லியமாக காட்டும். ஸோ அதையுமே ஒட்டிட்டு இந்த வேலை எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நம்புறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.